Hi friends, Mahanathi next promo வந்திருக்கு. நம்ம விஜய் வந்து அந்த பாப்பாவை, சிந்து பாப்பாவுக்கு வேலை தரதா சொல்லிட்டாரு. பாட்டியை நர்ஸாக இருந்து வீட்டிலேயே பார்த்துக்க, நீ ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ சம்பளம் வாங்கினியோ அதே சம்பளம் கொடுத்துட்றேன்னு சொல்லிதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி காலில் விழறா சிந்து. சிந்து விழுந்ததும் ஏம்மா காலில் விழுறேன்னு தூக்கி யார் காலிலுமே எதுக்காக நம்ம விழக்கூடாதுன்னு சொல்கிறாரு பாரு நம்ம விஜய். ஒரு டைலாக் உண்மையிலேயே நல்லா இருந்தது. எதுக்காகவே விழக்கூடாதுன்னா, ஆனால் அன்பு காட்டுறவங்களையும் இது போல் ஆதரவு காட்டுறவங்க காலில் விழலாம் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க தான் இந்த இடத்துல தெய்வமாக நிற்பாங்க. அது போல் தான் நம்ம விஜய் வேலையை கொடுத்தா அவங்களோட குடும்ப கஷ்டம் போகும். ஆனால் கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம விஜயை வந்து அந்த அளவுக்கு காலில் விழுறது தப்பு இல்லை. காவேரியும் பார்க்குறா. இங்கே விஜய் சித்தப்பா கிட்ட ஒரு ஃபோட்டோ காட்டுறாரு. காவேரியும் ஆச்சரியத்தோடு தான் இருக்கிறா. என்ன வீடியோன்னு தெரியாமல் முழிக்கிறா அப்படியே. அப்போ வந்து சித்தப்பாவும் முழிக்கிறாரு. அது என்ன வீடியோவாக இருக்கலாம்னு நம்ம எபிசோடை பார்த்துக்கலாம். ஆனால் எனக்கு என்னென்னா, அது சைட்டில் இவர் மேனேஜரை தூண்டி விட்ட பிரச்சனையாக தான் இருக்கும். அதை யாரும் வீடியோ எடுத்து விஜய்க்கு அனுப்பியிருக்காங்க. அதை தான் வந்து சித்தப்பா கிட்ட இது என்னன்னு தெரியலையான்னு காட்டுறாரு. அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. என்ன நடக்குதுன்னு நம்ம எபிசோடில் பார்த்துக்கலாம். Bye bye.